ஓம் வெற்றி கோமானே போற்றி. ஓம் வெண்குடை வேந்தனே போற்றி. ஓம் விண்ணகத்தரசனே போற்றி. ஓம் இந்திரலோகனே போற்றி. ஓம் அந்தரநாதனே போற்றி. ஓம் அமரேசுவரனே போற்றி. போற்றி போற்றி. ஓம் ஐராணி கேள்வா போற்றி. ஓம் ஐராவதனே போற்றி. ஓம் ஆகண்டலனே போற்றி. ஓம் ஆகாசபதியே போற்றி.
வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குற்று
துவங்கியுள்ளது. மல்லத்தியர்கள் தற்போது குத்துவிளக்கு ஏற்றி இந்த அறப்போராட்டத்தை துவங்கி வைக்கிறார்கள்.
மடாதிபதி சுவாமி அவர்கள் குத்து விளக்கு ஏற்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சுவாமி சீஃப் மதிப்பிற்குரிய கிக்கி அமைப்பினுடைய ஜெனரல் செக்ரட்டரி பொதுச் செயலாளர் அசோக் மேத்தா அவர்களை வருக வருக என இந்த உண்ணாவிரதத்திற்கு வருக வருக என வரவேற்று ஐயா அவர்களை குத்து விளக்கு ஏற்ற அன்போடு உண்ணாவிர சுவாமி கணபதி ஐயா அவர்கள் குத்து விளக்கு ஏற்ற வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். குத்து விளக்கு ஏற்றிட்டு அவர்கள் அமர செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மதிப்பிற்குரிய நமது டில்லியினுடைய தலைவர் தேவேந்திர வேளாளர் சங்கத்தினுடைய கேப்டன் ஐயா ஏ.வி. மணி அவர்கள் குத்துவிளக்கை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மதிப்பிற்குரிய செல்வராஜ் பிஜேபி ஐயா அவர்களையும் குத்து விளக்கு ஏற்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மல்லர் சாமிநாதன் தேனி மாவட்ட கோபால். சோலை பழனிவேல் ராஜன் அவர்கள் அன்போடு வந்து குத்துவிளக்கு. தாளைமுத்து லாயர் வக்கீல் அவர்கள் இந்த டிராப்டை அடித்துக் கொடுத்தவரே மதிப்பிற்குரிய தாளை முத்தரசு லாயர் அவர்தான் இந்த டிராப்ட் அடித்துக் கொடுத்தவர் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள வருகின்றேன். கரிகால மல்லர் அவர்களும் வந்து குத்து விளக்கேற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நாராயணன் மன்னர் அவர்களும் வந்து குத்துவிளக்கு ஏற்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தயவுசெய்து கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க. அப்பதான் நம்ம சிறப்பாக பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கோம். அண்ணன் திரு கரிகாலன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து அண்ணன் திரு சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம். குறிப்பாக இன்று ஸ்டேஜில் ஏறது கொஞ்சம் வரணும், கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஓரமா இருங்க. குத்து விளக்கு ஏற்றிய பின் தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி போயிருங்க பிளீஸ். குத்து விளக்கு ஏற்றிய பின் அனைவரும் கொஞ்சம் முன்னாடி போகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா அப்ப ஸ்டேஜில் அப்பதான் கூப்பிட முடியும். பிளீஸ் சார், குத்து விளக்கு ஏற்றிய பின்பு கொஞ்சம் மேடைக்கு முன்னாடி போங்க. நாங்க கூப்பிடுறோம், நீங்க வந்து மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
ஜெய் தேவேந்திரா. நம்முடைய வீட்டுக்கு மகாலட்சுமியா இருக்கக்கூடிய பெண்களை தான் குத்தவிளக்கு ஏற்றுங்க. அதுதான் அவங்க தான் வரணும். எல்லா பெண்களுமே வந்து ஏற்றுக்குவாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வாங்க, நல்லது, ரொம்ப நன்றி.
மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்த அண்ணன் திரு மல்லர் சோமநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். சர்ப்பிரபு தலைவர் செங்கோட்டையன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். திருமதி நளினி சாந்தகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி சுப்புலட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
திரு நமது சமுதாயம் சார்ந்து எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் முன்னாடி ப்ளீஸ், எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் தனது சட்ட வல்லுநர்களை எங்கு சென்று அழைத்து செல்லும் சட்ட மாமேதை தேவேந்திர குலத்திற்கு கிடைத்த ஒரு முத்து அவர்தான் நமது தாளை முத்தரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இன்று உலகமே போற்றுகின்ற நாம் அனைவரும் ஒவ்வொரு நிகழ்விலும் வெற்றி கொண்டாடுகின்ற நமது சமுதாயத்தின் விடிவெள்ளி முதல் போராளி மாவீரன் தியாகி இம்மானுவேல் சேகர் அவர்களுடைய குடும்பத்தின் பேரன் திரு ரமேஷ் தேவேந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தமிழகமெங்கும் தேவேந்திர வேளாளர் மக்களின் அனைவரையும் பட்டி தொட்டி மட்டுமன்றி அனைத்து யூடியூப் சேனல்களும் தேவேந்திரர்களின் வரலாறுகளை புட்டு புட்டு வைத்து இன்று அநேக மக்களின் ஆதரவை பெற்ற ஒரு களப்போராளி, ஒரு இடி முரசு என்று சொல்லக்கூடிய மதிப்புக்குரிய அண்ணன் திரு அனைவராலும் போற்றப்படுகின்ற.